கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சிம்புவோட மார்க்கெட்டை மொத்தமா அதால பாதாளத்துக்கு கொண்டு போன படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது போடா போடி. விக்னேஷ் சிவன் இயக்கத்துல சிம்பு, வரலட்சுமி சரத்குமார் நடிப்புல 2012ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இந்த படத்தின் மூலமா தான் விக்னேஷ் சிவன் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு டைரக்டரா அறிமுகமானாரு. இந்த படத்துல வந்த எல்லா பாட்டுமே வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. இப்ப கேட்டாலும் நமக்கு ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கும். ஆனா இந்த படத்துல வந்த பாடல்களுக்கு கிடைச்ச வரவேற்பு இந்த படத்துக்கு கிடைக்காம அற்று ஃபிளாப் ஆச்சு. சிம்புவோட கெரியர்ல அவரோட டவுன்ஃபாலுக்கு ஆரம்ப புள்ளியே இந்த படம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இது நம்ம ஆளு. பாண்டியராஜ் இயக்கத்துல சிம்பு, நயன்தாரா, ஆண்ட்ரியா நடிப்புல வெளியான படம் தான் இது. 2016ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்துக்கிட்டு மக்கள் எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல தான் போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவோட இருந்திருக்காங்க. சிம்பு கூட நயன்தாரா, ஆண்ட்ரியா வேற இருந்தாங்களா? யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் இந்த படத்தோட ட்ரெய்லருக்கு ஒரு நல்ல வரவேற்பே கிடைச்சிச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாததுனால மக்கள் படத்தை கழுவி ஊத்த ஆரம்பிச்சாங்க. அப்படியே வந்த தடையுமே இல்லாத அளவுக்கு படம் அற்ற ஃபிளாப் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல மைக்கேல் ராயப்பன் தயாரிப்புல வெளியான படம் தான் இது. இந்த படத்துக்கு ஆரம்பத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் வருஷம் கழிச்சு சிம்புவோட படம் வெளியாகிச்சு. இந்த படத்துல தமன்னா, ஸ்ரேயா சரண் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருப்பாரு இந்த படத்துக்கு. இந்த படத்துல இருக்கிற ஒரே நல்ல விஷயம் அப்படின்னா இந்த மியூசிக் மட்டும்தான். இந்த படம் தான் சிம்புவோட கெரியர்லயே மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சிச்சு. இந்த படத்துக்கு அப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் சிம்புவுக்கும் ஒரு மிகப்பெரிய கிளாஷே நடந்துச்சு. அந்த போன் கால் ஆடியோலாம் இப்பவுமே யூடியூப்ல இருக்கு, டைம் கிடைச்சா பாருங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகும் போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா படம் முழுக்க மாசா இருக்க போகுதுன்னா மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே தியேட்டருக்கு மக்கள் படையெடுத்து போய் ஏமாந்துட்டு வந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வந்தா ராஜாவா தான் வருவேன். சுந்தர் சி இயக்கத்துல லைக்கா தயாரிப்புல வெளியான படம் தான் இது. இந்த படத்துல சிம்புவோட கேரக்டரை ஆரம்பத்துல பயங்கர மாசா காமிச்சிருக்கிறதா சொல்லியே ப்ரமோஷன் பண்ணாங்க. கூடவே இந்த படம் தெலுங்குல பவன் கல்யாண் நடிச்ச ஒரு படத்தோட ரீமேக் தான். தெலுங்குல பவன் கல்யாண் நடிச்ச இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதே மாதிரி நம்ம தமிழ்லையும் ஹிட் ஆயிரும் அப்படின்னு தான் சுந்தர் சி இந்த படத்துல சிம்புவை வச்சு நம்பி எடுத்தாரு. ஆனா படம் ஒரு அற்று ஃபிளாப். இந்த படத்துல சிம்பு, கேத்ரின் தெரேசா, ரம்யா கிருஷ்ணன், பிரபு, நாசர், மகத், யோகி பாபு அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே இருந்தாங்க. படத்தை பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் எல்லாருமே படத்தை கழுவி ஊத்துனது தான் மிச்சம். செக்க சிவந்தவானம் படத்துல சிம்பு பேசக்கூடிய டைலாக் தான் வந்தா ராஜாவா தான் வருவேன். அந்த டைலாக்கையே படத்தோட பெயராவும் வச்சு காமெடி பண்ணிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஈஸ்வரன். இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புக்கு இருந்த ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? ரொம்ப வருஷம் எக்கச்சக்க விமர்சனங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லா நெகட்டிவான விஷயங்கள் மட்டுமே சிம்புவோட வாழ்க்கையில நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிற மாதிரி ஒரு மாசான டிரான்ஸ்பர்மேஷன் மூலமா சிம்பு கம்பேக் கொடுத்த படம் தான் ஈஸ்வரன். சுசீந்திரன் இயக்கத்துல இந்த படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகிச்சு. இந்த படத்துல சிம்பு, நிதி அகர்வால், பாரதி ராஜா, நந்திதா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க.
இத்தனை பேர் இருந்துமே இந்த படம் ஒர்க் அவுட் ஆகல. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆரம்பத்துல மக்கள் என்னவோ தியேட்டருக்கு ஓடி ஓடி போய் படத்தை பார்த்தாங்க. சிம்பு கம்பேக் கொடுக்குறாரு, சிம்பு கம்பேக் கொடுக்குறாரு, மனுஷன் ஆளே மாறிட்டார் அப்படின்லாம் சோசியல் மீடியால எக்கச்சக்க கமெண்ட்ஸ். ஆனா படத்தை பார்த்துக்கிட்டே இதுக்கு சிம்பு பழைய மாதிரியே இருந்திருக்கலாம்னு பேசி விட்டாங்க. இப்படி எக்கச்சக்க தோல்வி படங்களை மட்டுமே தந்துட்டு இருந்த சிம்புக்கு மாநாடு படம் தான் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் தான் இங்க அடுத்த ரங்கராய சக்திவேல்னு இன்னைக்கு சிம்பு பேசுறதுக்கு முக்கிய காரணமே மாநாடு படம் தான். அப்படி ஒரு கம்பேக்கை இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாருமே கொடுத்ததில்ல. மாநாடு படத்தை விட ஒரு படி மேல தக்லைஃப் படம் நமக்கு பேரும் புகழையும் கொடுக்க போகுது அப்படின்னு சிம்புவோட ஃபேன்ஸ்லாம் நம்பி இருந்தாங்க. கடைசியில அந்த படமும் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.